Hi friends, welcome to Bala's Kitchen. நம்ம இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னா சிம்பிளாக டேஸ்டியாக சிக்கன் பிரியாணி தாங்க இன்றைக்கி செய்ய போகிறோம். இது பார்த்திங்கன்னா பேச்சுலர்ஸ் அண்ட் பிகினர்ஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க அதை ஈஸியாக டேஸ்டியாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் எப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா சப்போர்ட் பண்ணுங்கள், மறக்காமல் ஒரு லைக் போட்டுருங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். குக்கர் எடுத்துக்கலாம். தேவையான அளவுக்கு நெய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. உங்கள்கிட்ட எண்ணெய் இருந்தால் மட்டும் சேர்த்துக்கோங்க. ரெண்டு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி நீள வட்டமாக கட் பண்ணி நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். நான் அரை கிலோ பிரியாணி தான் செய்கிறேன். உங்களுக்கு ஒரு கிலோ வேணும்னா இதை அப்படியே ஜாஸ்தி பண்ணிக்கோங்க. நாலு வெங்காயம் எடுத்துக்கோங்க. பாருங்கள், வெங்காயம் நல்லா ப்ரௌன் கலர் மாறி வந்துருச்சு. இப்போ இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ஒரு கிலோ செஞ்சிங்கன்னா நீங்கள் நாலு ஸ்பூன் சேர்க்கணும். நான் இப்போ ஆஃப் கே சிக்கனவை உள்ளே சேர்த்துக்கிறேன். இப்போ சிக்கனுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. சிக்கன் நல்லா இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டில் நல்லா மிக்ஸ் ஆகி வரணும். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ இதில் பிரியாணி மசாலா சேர்த்துக்கலாம். நான் இதில் பட்டை, கிராம்பு, ஏலக்காய் சேர்த்து பிரியாணி மசாலா அரைச்சி வச்சுருக்கேன். இது மட்டுமே போதும். பிரியாணி ஸ்பைசஸ்லாம் நம்ம எதுவுமே சேர்க்க தேவையில்லை. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ இதில் புதினா கொத்தமல்லி ஒரு கைப்பிடி நிறைய சேர்த்துக்கோங்க. சேர்த்து விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இது ரொம்ப ஈஸியான மெத்தடுங்க. இந்த பிரியாணி ஈஸியாக செஞ்சிடலாம். இப்போ இதில் மூணு தக்காளி சேர்த்துக்கோங்க. இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. நீங்கள் ஒரு கிலோ செஞ்சால் ஆறு தக்காளி சேர்த்துக்கோங்க. இப்போ தக்காளி சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இப்போ இதில் ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. ஒரு மூணு ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கோங்க. நான் மூணு பச்சை மிளகா கீறி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இதெல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகி வரட்டும். இப்படி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அப்போ தான் நல்லா மசாலா ஒரு சிக்கன் நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ இதில் தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் ஒன்றரை கிளாஸ் அரிசி எடுத்திருக்கேன். ரெண்டரை கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி நல்லா கொதித்து வந்த பிறகு நம்ம பாஸ்மதி அரிசியை நான் டுவெண்ட்டி மினிட்ஸ் அப்படியே ஊற வச்சுருக்கேன். அதை உள்ளே சேர்த்துக்கோங்க. அரிசி சேர்த்துட்டு ஒரு ஆஃப் லெமனாவை புழிஞ்சு விட்டுடுங்க. இப்போ அப்படியே லைட்டாக மிக்ஸ் பண்ணி விடுங்க. ரொம்ப கலரி கொடுக்காதீங்க, அரிசி உடஞ்சிரும். இப்போ குக்கர் மூடி வச்சு ஒரு விசில் விட்டு எடுத்துக்கலாம். ஒரு விசில் போதும், கரெக்டாக இருக்குங்க. விசில் வந்த உடனே நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், சூப்பரான சிக்கன் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு.
ரொம்ப ஈஸியாக செஞ்சாச்சு பாருங்கள். அரிசி ஒன்று கூட உடையலை பாருங்கள், எவ்வளோ உதிரி உதிரியாக இருக்குது. இப்போ இதை பிளேட்டில் மாற்றி வச்சுருங்க. அவ்வளோதாங்க, அட்டகாசமான பிரியாணி சிக்கன் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இதே மெத்தடில் நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குங்க. இந்த டேஸ்ட்டு உங்களால் மறக்கவே முடியாது. இதை திரும்ப திரும்ப செய்வீங்க, அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். இதே மெத்தடில் நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் இதே போல் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள் கமெண்ட்டில். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய், thank you.